ஹரே கிருஷ்ணா. இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி, அதாவது ஆசிரியர்கள் தினம். நம்ம எல்லாருமே பள்ளி கல்லூரியை கடந்து இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் பேசிக் என்ன, நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க, இந்த உலகத்துக்கு நம்மளை கொடுக்குறாங்க. ஆனால் ஆசிரியர்கள் இந்த உலகத்தையே நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. தாயோடைய கருவறையிலிருந்து இந்த உலகத்துக்கு வர்றோம், ஆசிரியர்களுடைய வகுப்பறையிலிருந்து உலகத்தையே பெறுறோம். ஏன்னா உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் முதல்ல நமக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. மாதா பிதா, இந்த குரு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. பகவத்கீதையிலையும் அவங்களுடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினம் தத்துவதர்ஷினக. அதாவது ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். கிருஷ்ணர் 4ஆம் அத்தியாயத்துல 34வது பதத்துல இந்த ஒரு விளக்கத்தை அழகா அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே சாந்திபனி அப்படிங்கிற முனிவர்கிட்ட முறைப்படி பாடத்தை கத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய புனித நூலான பகவத்கீதையிலே குரு அப்படிங்கிற ஆசிரியர் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவங்க அப்படிங்கிறது. குரு இல்லாமல் எந்த ஒரு இடத்துக்கும் நம்மளால் போக முடியாது. நம்மளுடைய உடலாக இருந்தால் கூட ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மருத்துவர் தான் அணுகிறோம். நம்மளுடைய வண்டி, நம்ம கார், டூ வீலர்லாம் யூஸ் பண்ணுறோம், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கான ஒர்க் ஷாப் ஆத்தரைஸ்டு பர்சனை போய் நம்ம போய் பார்க்குறோம். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு குரு நிச்சயமாக அவசியம். எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த நபர் ஆசிரியர் அப்படிங்கிறவங்க. யாராலையும் எடுத்துட்டு போக முடியாத, அதே சமயத்தில் யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் கொடுக்கக்கூடிய ஒரு கல்விங்கிற நிரந்தர செல்வத்தை நமக்கு கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், எனக்கு பள்ளி கல்லூரிகளில் பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த காணொளி சமர்ப்பணம். சமீபத்தில் என்னுடைய ஆசிரியரை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சது. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் ரொம்ப இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் அதையும் நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த ஆசிரியர்களுக்கும் இது சமர்ப்பணம். நிறைய வாத்தியர்கள் நம்ம கடந்து வந்திருக்கோம். அதனால் பொதுவாகவே எல்லாருக்காகவும் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆசிரியர்கள் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள பதிவிடுங்க. ரங்கசாமி சார், வாசுதேவன் சார்னா என்னுடைய லைஃப்பில் மறக்க முடியாத ஆசிரியர் பெருமக்கள். அந்த மாதிரி உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச, உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு மறக்க முடியாத ஆட்கள் யார் அப்படிங்கிறவங்கள மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆசிரியர்கள் தினத்தை போற்றுவோம்.
இந்த ஒரு காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை வந்து பகிர்ந்துக்கோங்க. பெற்றோர்கள் சார்பாகவும் ஸோ மாணவர்கள் மாணவிகள் சார்பாகவும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்கள் தின வாழ்த்துக்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா.